இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஆறு முடிய உள்ள திருவசனங்கள். விலை உயர்ந்த ஓர் முத்தை கண்டவுடன் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொண்டார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை இனிதே துவக்க உதவிய நம் இயேசுவுக்கு நன்றி பலிகளை செலுத்துவோம். அதன் இரண்டாம் நாளிலே இருக்கின்றோம் அல்லவா? இயேசுவை ஆராதித்து வணங்கி அவர் கரங்களிலே ஒப்படைத்து இந்த ஆண்டை துவங்குங்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். பிள்ளைகளெல்லாம் பள்ளி கல்லூரிக்கு வேலைக்கு நீங்களும் சென்றாகிவிட்டதா? இறை இயேசுவிடம் உதவியை கேட்டு இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளையும் நடத்துங்கள். சரி, இன்றைய வசனத்தில் விண்ணரசு முத்து வியாபாரியுடன் ஒப்பிட்டுள்ளார் இயேசு. உங்களின் சிலருக்கு பிள்ளைகள் இருக்கலாம். அப்படி இல்லையே சகோதரி, திருமணம் எனக்கு இன்னும் ஆகவில்லையே என்கிறீர்களா? அப்படி என்றால் உங்களை படிக்க வைக்க, நல்ல பள்ளி கல்லூரியில் சேர்க்க, ஒவ்வொரு வருடமும் ஃபீஸ் கட்ட பெற்றோர் லோன் வாங்கி, நகையை அடமானம் வைத்து கடன் வாங்கி, இன்னும் சிலர் நிலத்தை விற்றுக்கூட படிக்க வைக்கின்றார்கள். ஏன் இப்படி செய்கிறார்கள் பெற்றோர்கள்? ஏன் தன்னிடம் உள்ள இவற்றை எல்லாவற்றையும் விட ஒரு நல்ல இடத்தில் பிள்ளைக்கு படிப்பை கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள்? அப்படிப்பட்ட படிப்பை பிள்ளைக்கு கொடுத்து விட்டால் அவனுக்கு இல்லை அவளுக்கு பெரிய இடத்தில் வேலை கிடைக்கும், வாழ்க்கை செட்டிலாகிவிடும் என்று பெற்றோர் விசுவசிக்கிறார்கள், நம்புகிறார்கள். தன்னிடம் உள்ள அனைத்தையும் விற்க தயாராக இருக்கும் நிலை ஏன்? எப்படி இந்த மனப்பாங்கு பெற்றோருக்கு வந்தது? ஏனென்றால் படிப்பை அவர்கள் எல்லாவற்றையும் விட பெரியதாக நம்புகிறார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் விட படிப்பையே உயர்வாக நினைக்கிறார்கள். அதன் வழியாக வரும் வேலையையும் நம்புகிறார்கள். அதன் மூலம் பிள்ளைக்கு நல்வாழ்வு கிடைக்கும் என்று விசுவசிக்கிறார்கள். அதே போலதான் நண்பர்களே, வணிகர் ஒருவர் இருந்தாராம். நல்ல முத்துக்களை தேடி சென்றாராம். விலை உயர்ந்த ஓர் முத்தை கண்டவுடன் அந்த ஒரு முத்தை வாங்குவதற்காக அந்த வணிகர் போய் தமக்குள்ள அனைத்தையும் விற்று அந்த விலைமதிப்பில்லாத ஒரே ஒரு முத்தை வாங்கினாராம் அந்த வணிகர்.
அந்த ஒரே ஒரு விலைமதிப்பில்லாத முத்துதான் நம் விண்ணரசு. இந்த இடத்தில் நிலம் வாங்கலாமா? வீடு கட்டலாமா? இந்த வாகனம் வாங்கலாமா? இந்த காலேஜில் சேர்ந்து படிக்கலாமா? இந்த கம்பெனியில் வேலை கிடைக்குமா? அப்படி கிடைத்தால், இந்த நிலம் வாங்கினால் விலை, சம்பளம் ஏறிக்கொண்டே போகுமா? நமக்கு லாபமா? இவையெல்லாம் ஆராயும் நாம் என்ன விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத இயேசுவின் அன்பை, தியாகத்தை மறந்துவிட்டோம். விண்ணரசை அடையும் வழியாகிய ஜெபமும் செய்வது கிடையாது. நம் கண்களை குருடாக்கி விடுகின்றான் சாத்தான். நம் புத்தியை மழுங்கடித்து திருப்பலிக்கு செல்வதையும் நல்ல காரியங்களை செய்வதையும் விட்டு கொடுப்பதையும் அன்பு செய்வதையும் குடும்ப ஜெபம், ஜெபமாலை, ஆராதனை எல்லாவற்றையும் அலட்சியப்படுத்தும்படி நம்மை மாற்றிவிட்டான். உங்களை அப்படியாக போனிலும் டிவியிலும் மூழ்கடித்து விட்டான் இல்லையா? இயேசு உங்களுக்காக சிந்திய ரத்தம் விலைமதிப்பில்லாது, அது விலையே இல்லாத ஓர் முத்தை போன்றது நண்பர்களே. அந்த முத்து வியாபாரி செய்தது போல உங்களுக்கு உலக பிரகாரமாக உள்ள எல்லா நாட்டங்களையும் ஈர்ப்புகளையும் பழக்கங்களையும் விட்டுவிடுங்கள். அதற்கு பதிலாக தேவ பிரசன்னத்தை தேடுங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்குங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இன்று எங்களிடம் முத்து உவமை வாயிலாக பேசினீரே, நன்றி இயேசுவே. விண்ணரசின் சிறப்பை உணர்த்தினீர், நன்றி இயேசுவே. விண்ணரசின் மறைபொருளை உணர எங்களுக்கு கொடுத்து வைத்துள்ளது, அதற்காகவும் நன்றி கூறுகிறோம். எங்களை தேர்ந்து கொண்டீர், நன்றி. கேட்ட அனைத்தையும் உணர்ந்து மனதில் நிறுத்தி அதன்படி இந்த வருடம் முழுவதும் வாழ முயற்சி செய்ய அருள் தாரும், ஞானத்தை தாரும், எதை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று கற்பியும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.